ஹாய், நாங்கள் இங்கே ஒரு பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பீச்சு நான் எப் சொல்ல மாட்டேன், எல்லா இடமே பீச் வந்திருக்கேன், டூருக்கு வந்திருக்கேன்னு சொல்லி இருக்கேன். ஆனால் இந்த தடவை நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் எந்த பீச்சுன்னு சொல்லி கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிங்க, ஓகேவா? நான் யார் கமெண்ட்ல பண்ணுங்க இது எந்த பீச்சுன்னு. க யார்? ஒரு ஜேசிபி கண்டுபிடிச்சிட்டோம், ஜேசிபி கண்டுபிடிச்சிட்டோம்.
கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
எங்க காதல் ஜோடிகள் போல. பாப்பா யாரு கரெக்டாக கண்டுபிடிச்சா? பாபா, இது எந்த மீனுன்னு தெரியல. இது இது பார்த்தீங்களா, அது மேடா மேலே இருந்தது, அப்படியே மண அப்படியே மண்ணை அரிச்சு கொண்டு போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல செல்ஃபி எடுக்கலாம். ஸோ இஷ்டம் உள்ளவங்க வாங்க. இது செல்ஃபி எடுக்க வேண்டிய ஸ்பாட்டு தான். ஆனால் கொஞ்சம் கீழே இறங்கி செல்ஃபி எடுக்காதீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் மொத்தமாட்டே வீட்டில் செல்ஃபி எடுத்து மாட்டுவாங்க. அடுத்து கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு கண்டுபிடிச்சிட்டோம். பீச்சில் உள்ள கதை எல்லாமே முடிஞ்சிட்டு நாங்கள் இந்த வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு எப்படியும் நல்ல வேலையாட்டு ரெண்டு அரிய வகை பொக்கிஷன் கிட்டுச்சு.
அரிய வகை பொக்கிஷம் நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன்.
அந்த பொக்கிஷன்
இது ஒரு பார்த்தீங்களா, ஜேசிபி பல கோடி மதிப்புள்ளது. இது ஒரு ஐம்பது லட்சம் மதிப்புள்ளது.
இந்த பீச் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். யார் கமெண்ட் பண்ணுறது, யார் கரெக்டாக சொல்கிறேன்னு பார்ப்போம்.